அதுக்கெல்லாம் இங்க வேலையே இல்ல. யார் என்ன பண்ணாலும் மேட்ச் நடத்தியே ஆகும்ப்பா. மேட்ச் நடத்தணும்லப்பா, வைராக்கியமா மேட்ச் நடத்த.
விழா கமிட்டியார் வந்து அபிஷியல் சொல்றது அங்க கேக்குறோம்.
Toss win by Kulam.
Match will start. VKMP Sakthi Vinayagar சின்ன ஊர் சரி அணியினரும் ஏசிஎம் லிங்கவாடி அணியினரும் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் ஆட்டோ விளையாட்டு வீரர்களுக்காக ஆட்டோ ஓசி ஏற்றி வந்த மாப்பிள்ளை சதீஷ் அவர்களுக்கு வளர்பிறை கபடி குழு சார்பில்
அர்ப்பணிக்கக்கூடியவன் தான் வாழ்க்கையில உயர்வான்றது ஒரு முக்கியமான வாசகம். இரண்டு பேருக்கு வாய்ப்பு இல்ல. 40 டிஷர்ட் ஓடி இருக்கு. Timer get ready.
குத்ரா டீம். எப்பா அடுத்த டீம் கொஞ்சம் எழுதி கொடுத்து விடுப்பா சாமி.
இந்த வாங்கிக்க சொல்லுங்க மாமா.
பாபா அதை கொஞ்சம் அஜித் கொஞ்சம் பாருங்க, அதை வாங்கிட்டு வாங்க.
ரெடியா இருக்கு. ஆட்களை அனுப்பிடுங்க.
சின்ன பேட்டை கொடுத்து விடுங்க. நீங்க அஜித் பெரிய மனுஷன், நீங்க கூட வாங்க மாட்டீங்க. அதை வாங்கி கொடுங்க பேப்பரை. பாபா அந்த பேப்பரை கொடுத்து விடுங்க.
VKMP Sakthi Vinayagar சின்ன ஊர் சரி அணியினரும் ஏசிஎம் லிங்கவாடி அணியினரும் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் என்ன, வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு வர்றீங்க. முதல் சுற்றுலேயே உங்களை வந்து போட்டோ எடுத்திருக்கோம். ஸோ மாற்று வீரர்களை வந்து உள்ள இறக்கணுன்ற ஒரு மனநிலையோட உள்ள வந்துடாதீங்க. அப்படி சப்போஸ் தெரிஞ்சுன்னா அணியினர் வந்து அவுட் பண்ணிடுவோம்.
டோட்டல் டீம் கிராச், டோட்டல் டீம் கிராச். தம்பி அந்த பேப்பர் வாங்கிட்டு வாங்க அவர்கிட்ட. அடுத்த டீம் அறிவிக்கிறதுக்கு அவர் எழுதி வாங்கிட்டு வாங்க.
Third raid, third raid.
The third raid.
ரெண்டு டீம் தரமான விளையாட்டு அருமையா ஆடுறாங்க பாருங்க. அப்படி இருக்கணுமே. இந்த செமினார் இருந்தா தான் சார் பார்க்கறக்கே அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு team same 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 puppy same மாதிரி.
Third raid, third raid.
Third raid. ஏய் இங்க கீழே ஆறு ஏற கீழே இறங்கு.
மாமா தகவல் சீட்டை பெற்றுக்கொள்ளவும்.
அதை வாங்கிட்டு வாப்பா தம்பி, அதை வாங்கிட்டு வா. புழு பண்ணினேன் வாங்கிட்டு வாங்க. கமிட்டி ஒரு 200 ரூபா கொடுக்குப்பா. BKMP Sakthi Vinayagar சின்ன ஊர்ச்சேரி, the ACM Lingavadi, the 20,000, the Arun BS Arun. பேர்
வீரர்களை லாக் பண்ணிட்டீங்கன்னா கையில வைங்க, தூக்கி எறிய வேணாம்.
Karikkadai Kamaraj, the BS Arun, the Kodan Pudur, the Karikkadai. சாப்பாசுரா தம்பி, அப்படியே இப்படி ஆடணுமியா, அதான்யா இப்படி பார்க்கறக்கே அப்படி இருக்கணுமியா. இந்த கம்புல உட்காந்துருப்பில இறங்குறியா, கம்போட கட்டி வைக்க உனிய பேசாம உட்காரு. இங்க விஐபி உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மேலே ஏறவும் கீழே கீழே விழுந்தா கால் உடஞ்சி போயிரு. கீழே உட்காரு. ஒரு 200 ரூபாய். இந்த பிகேபி சக்தி விநாயகர் சின்ன ஊர்ச்சேரி, இந்த ஏசிஎம் லிங்காவடி சின்ன ஊர்ச்சேரி, இந்த VKMP Sakthi Vinayagar, இந்த ஏசிஎம் லிங்காவடி 200 மட்டும் இல்ல.
பாயிண்ட்ஸ்.
கருப்புட்டை வாங்கிப்பாய, நாங்க கருப்புட்டை வாங்கிக்க, என்னை தொல்லக்கூடாது.
இந்த BKMP Sakthi Vinayagar சின்ன ஊர்ச்சேரி, இந்த ACM Lingavadi தரமான ரெண்டு டீமுங்க. அருமையான பிளேயர். அப்படியே பார்க்கவே அப்படி இருக்கியா பாரு, நடுவர் கரெக்டா துல்லிதமா
Each one point.
அப்படி இருக்கணுமே, அப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி வளர்ப்பு நடத்துறது இந்த Santhur boys, இந்த அஜித் பாய்ஸ், இந்த சங்கிலி பாய்ஸ். எப்படி பாருங்க, மணி மாதிரி மேட்டு மேட்ச்.
இவர்களை தொடர்ந்து வளர்பிறை பி டீம் முடுவார்பட்டி அணியினரும் NTT sports club Manikkampatti அணியினரும் தயாரா இருங்க.
ஒரே அடிதான், அடிதான்.
Third raid,
Third raid,
third raid, third raid.
third raid. சப்பாஸ் தம்பி,
Excellent, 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 super.
அப்படியான BKMP Sakthi Vinayagar,
அமைதி, அமைதி, அமைதி. விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. அமைதியான முறையில்.
ACM Lingavadi. நாக்கு நீ கிளம்புறா கிளம்பு, ஒன்னும் மேட்டர் இல்லை, நீ கிளம்பு,
சூப்பர், அருமை.
கிளம்பித்தான் பாரு. இந்த BKMP Sakthi Vinayagar, இந்த சின்ன ஊர்ச்சேரி அடுத்த ஆடபண்டி அணியில அருமையான மேட்சுங்க, மேட்டு மேட்ச் பாருங்க. வளர்புறைய இது வரைக்கும் நல்லா ஒரு 20 சம்பாஸ் தம்பி, சாபாஸ் சாபாஸ் சாபாஸ், பாராட்டுகள் அப்படி
சபாஸ், அருமை, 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 அருமை. தம்பியை தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
அருமையான பேர். அந்த ரெண்டு பிளேயருக்கும் சிறப்பு. சின்ன ஊர்ச்சேரி, இந்த ஏசிஎம் லிங்காவடி, இந்த சந்திர பாய்ஸ்
5 புள்ளிகளும் குலமங்கலம் அணியினர் 6 புள்ளி.
வளர்பிறை கபாடி குழு நண்பர்.
இல்லையா? லேர்ன் பண்ணக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கு வாழ்க்கையில. நின்று கத்துக்கையா. ஃபியூச்சர் பிடி வாத்தியாரு.
சக்தி விநாயகர் சின்ன ஊர்ச்சேரி, ஏசிஎம் லிங்காவடி.
1 பாயிண்ட். நமது அருமை தம்பி சகோதரர் டாக்டர் நிதிஷ்குமார் அவர்கள் உடனடியாக ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை பெற்றுள்ளீர்கள்.
ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களும் மரியாதைகளும் வளர்பிறை நண்பர்கள் சார்பாக.
சந்தர் பாய்ஸ், இந்த அஜித் பாய்ஸ், சங்கிலி பாய்ஸ், இந்த வளர்பிறை நடத்தும் நண்பர்கள் கபாடி குழு.
அமைதி, அமைதி, அமைதி.
நடுவர்களையே ஸ்பான்சர் கொடுத்த நடுவர் எமது அன்பு தம்பி வசந்தகுமார் அவர்கள். ஸ்கோர் மாரணி அணியினர் 5 புள்ளிகளும் குளமங்கலம் அணியினர்.
வளர்பிறையை முன்று நடத்திய எங்களுடைய மாமா சாமியாடி காஞ்சிவனம் மாமா அவர்களை வளர்பிறை கபாடி குழுவின் சார்பில் வருக வருக நெஞ்சார வரவேற்கப்படுகிறது வளர்பிறை கபாடி குழு.
Match will start. அமைதி அமைதி.
The BKMP Sakthi Vinayagar சின்ன ஊர்ச்சேரி, த ஏசிஎம் லிங்காவடி மாமா காஞ்சிவனம் அவர்களை உண்மையிலே வளர்பிறையே வந்து ஆட்டை பிடிச்சது, சாப்பாடு காசு கொடுத்து விட்டது, இதுல ஒரு சிறப்பான மனிதர், நல்ல மனிதர்.
இந்த அணியினரை தொடர்ந்து வளர்பிறை பி டீம் முடுவார்பட்டி அணியினரும் என்டிடி ஸ்போர்ட்ஸ் கிளப் மாணிக்கம்பட்டி அணியினரும் உடனடியாக களத்திற்கு வர வேண்டும். தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
காஞ்சிவனம் அவர்களை இந்த விழா மேடைக்கு வருமாறு இந்த சந்திர பாய்ஸ் அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. துண்டு போட்டு
அப்பா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
அப்பா திரு பொம்மையன் சாமியாடி காஞ்சிவனம் அவர்களை வருக வருக என வளர்பிறை நண்பர்கள் சார்பாக வரவேற்கின்றோம்.
எனக்கு தாங்க இந்த ஏசிஎம் லிங்காவடி.
அமைதி அமைதி. Match will start.
நல்லது.
மாரணி 6 புள்ளிகளும் குளமங்கலம் அணியினர் 12 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 6-12, சாரி 6-13. தற்போது ஒரு புள்ளி.
வளர்பிறை வளர்பிறை பி அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி NTT sports club Manikkapatti.
நடத்தும்
கடைசி 3 நிமிடம்.
இந்த BKMP சக்தி
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ். ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடம். மாரணி 8, குலமங்கலம் 13. 8 13. மாரணி குலமங்கலம். Favour of Kulamangalam.
இந்த விகேபி, இந்த சக்தி விநாயகர் சின்ன ஊர்ச்சேரி, இந்த ஏசிஎம் லிங்காவடி.
அதனைத் தொடர்ந்து வளர்பிறை முடுவார்பட்டி பி அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய NTP sports club Manikkapatti.
இந்த நடிப்பு வேணாம் தம்பி. இங்க தம்பி அருண்.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட்ஸ். மாரணி 9, குலமங்கலம் 13.
பிகேஎம்பி சக்தி விநாயகர் சின்ன ஊர்ச்சேரி, இந்த ஏசிஎம் லிங்காவடி. எட்ரா சமூக வண்டிய. விழா சிறப்பா இருக்கு, செம்ம சிறப்பு.
ஆடிய ஆட்டத்தில் குலமங்கலம் அணியினர் வெற்றி பெற்றனர்.
அருமை மாமா, முன்னணி விளையாட்டு வீரர்
சக்தி விநாயகர் சின்ன ஊர்ச்சேரி.